ஹலோ எவ்ரிஒன், நான் உங்க அனிதா சக்தி. இது ஒரு தாயும் நான்கு பிள்ளைகளும் எபிசோட் நம்பர் நைன். வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ள போயிடலாம். ஹீரோ ஹீரோயினை கிஸ் பண்ண கிட்ட நெருங்குவாரு. அப்போன்னு பார்த்து சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி கரெக்டா வேலைக்காரன் வந்துருவான். ஐயோ பாஸ், தண்ணி இல்லை இன்னும் சூடாகல, நான் வேணா திரும்ப போய் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவான். கொஞ்ச நேரத்துல இங்க என்ன ஆச்சு, எனக்கு என்ன ஆச்சு? ஒரு பக்கம் ஹீரோயினி விட்ட நோட்டை விட நம்ம வில்லன் கூட இருக்கிற அடியால் வந்து பார்த்துட்டு இருப்பான். ஒருத்த நூலு, இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள இறங்கிருவான். நம்ம ஹீரோயினி ரூம்ல இருந்து வெக்கப்பட்டுக்கிட்டே வெளியில வருவாங்க. ஐயோ, கிஸ் பண்ணும் போது நான் ஏன் தடுக்கல, எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டு வரும்போது அந்த ஆள் கத்தி கழுத்துல வச்சு உண்மையை சொல்லு, இங்க வந்த ஆள் எங்க, அவனை என்ன பண்ணீங்க? ஓ ஓ அவனா, அவனை என் வீட்டு கீழ் ரூம்ல அடைச்சு வச்சிருக்கோம், வாங்க நான் காட்டுறேன், கத்தி கழுத்துல படாம பாத்துக்கோங்க. ஓ தான் கிளம்பி வரானுங்க இவனுங்க. ஏய் எங்க அவனை காணோம்? ஆ உள்ளதான் சார் இருப்பான், கொஞ்சம் உள்ள இறங்கி பாருங்க. உள்ளயா அப்படின்னு சொல்லி போகும்போது ஒரு பொறியில சிக்கி கீழே டொமால்னு விழுந்துருவான். ஐயா, நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு, இவனை நம்ம புடிச்சிட்டோம், இது கண்டிப்பா அவன்கிட்ட போய் சொல்லி ஆகணும், தோ வரேன் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமா ரூம் ஓடி வருவாங்க. நான் அங்க புடிச்சிட்டேன், அவனை புடிச்சிட்டேன் கீழ் ரூம்ல. என்ன சொல்ற, வா வா அப்புறம் எல்லாம் மாட்டலாம், வந்து தொலையா வா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு கூட்டு போவாங்க. அப்ப அந்த ஆள் செத்து கிடப்பான். ஏன்னா செத்து போயிட்டானா, எப்படி நடந்திருக்கும்? இல்ல இல்ல என்ன நீ நம்பு, நான் இவனை கொல்லலாம் இல்ல, இவன் தடிக்க விழுந்தான், நான் உன்னை நம்புறேன், நீ எதுக்கும் பயப்படாத, நீ இதை செய்யலன்றத நான் நம்புறேன், நம்ம இதை ஃபேஸ் பண்ணுவோம். வாங்க வாங்க எல்லாரும் சீக்கிரம் வாங்க, அந்த கொலைகார கூட்டம் உள்ளதா இருக்கு, ஒருத்தனை கொலை பண்ணிட்டு என்னமா நடிக்குது பாருங்க, போய் சர்ச் பண்ணுங்க, டெட் பாடி கிடைக்கும், ஹே நில்லுங்க அப்படின்றதுக்குள்ள எல்லாம் உள்ள போயிருவாங்க. இவங்க தான் என்ன அடைச்சு வச்சது, இவங்க தான் இருந்தாலும் கொன்னது, அவன் தடிக்கு விழுந்து செத்தான், நாங்களா அவனை கொல்லல, எதா இருந்தாலும் கோர்ட்ல வந்து பேசிக்கோங்க வாங்க, உங்க கதை முடிஞ்சது, வால் ஆட்டுவீங்களா இனிமே உங்களுக்கு இருக்கு. உண்மையை சொல்லு, அங்க என்ன நடந்துச்சு, உடனே அடைச்சு வச்சாங்களா? ஆபீசர் நீங்க என்ன பாத்தீங்க அந்த இடத்துல? சார், எலிங்களை கொல்றதுக்கு எலி பொறி யூஸ் பண்ற மாதிரி மனுஷங்களை கொல்றதுக்கு இவங்க பொறி வச்சிருக்காங்க தன்னோட வீட்டுக்குள்ளேயே. அங்க போனப்போ அந்த ஆள் அங்கதான் விழுந்து செத்து கிடந்தான். இது ஒரு ஆக்சிடென்ட், நாங்க கொலை பண்ணல. பொண்ண கேட்டுதான் வாயை மூடிட்டு சும்மா இரு, யார் வீட்டுல நடந்ததோ அவங்க மட்டும் பேசினா போதும், நீ சொல்லு. நான் மனுஷங்களை பிடிக்கிறதுக்கெல்லாம் பொறி வைக்கல, எங்க கிழங்குல திருடிட்டு போன திருடனுக்காக தான் நாங்க பொறி வச்சோம், எதையும் பிளான் பண்ணி செய்யல, இந்த ஆளும் என்ன கொல்ல வந்தான்னு சொல்லிட்டு தான் நான் அடைச்சு வச்சேன், எங்க தப்பு இதுல எதுவும் இல்ல, அந்த ஆள் கூட தடுக்கிதான் விழுந்தான், எப்படி செத்தான்னு எனக்கு தெரியல. இவ்ளோ பேர் பேசிட்டு இருக்கோம், உன்னை யார் இவங்க வீட்டுக்கு அமிச்சது, அந்த உண்மையை நீ சொல்லவே இல்லையே. அது அது வந்துங்க, வாயை மூடுங்க, எனக்கு யாரை எப்ப கேட்கணும்னு தெரியும், நீ தான் தைரியமான ஆளாச்சே சொல்லு அப்படின்ற மாதிரி பாப்பாரு. இவரும் சைலண்ட் ஆயிடுவாரு. அந்த நேரம் பார்த்து ஷாப் விட்டாங்க, என்னோட அடியால காணோம், அவன் நேத்துல இருந்து எங்க போனானே தெரியல, நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும் சுவாமி அப்படின்னு சொல்லி கேட்க அவன் செத்து போயிட்டான். என்னது செத்து போயிட்டானா? எனக்கு எதுவும் புரியல, இவங்க எங்க நிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு? இவங்க அந்த ஒத்தக்கண்ணனை கொன்னாங்க, அதை என் கண்ணால பார்த்தேன், அதனாலதான் என்னை அடைச்சு வச்சு துன்புறுத்துனாங்க, இதுதான் உண்மை. இது வெளியில சொன்னா எங்க என்ன கொன்னுடுவாங்களோன்னு நான் பயந்தேன், அதனாலதான் நான் சொல்லாம இருந்தேன். இல்ல வாய மூடு, யார் சொல்றது உண்மை பொய்ன்னு இனிமே தெரியும், நீ ஜெயில கழித்திங்க போறது உறுதி, இவனை முதல்ல எடுத்துட்டு போங்க. இல்ல நான் சொல்றத கேளுங்க. இதோட இந்த கோர்ட் முடியுது, நீங்க எல்லாம் கிளம்பலாம், அவன் எப்படி செத்தான்றத நாங்க கண்டுபிடிச்சுக்கிறோம். எ- இங்கதான் உங்களை வர சொன்னாங்க மேடம். இங்கதான் மிஸ்டர் வை என்னை வர சொன்னானா? என்ன பூக்கத்தோட வந்து நிக்கிறான்? இது இந்த சிட்டில ரேரா கிடைக்கக்கூடிய பூ, உனக்காக நான் கொண்டு வந்தேன். கிடைக்கிற பூன்றான், அப்புறம் என்னத்துக்கு என்கிட்ட கொடுக்குறான்? முதல்ல இவன்கிட்ட இருந்து சமாளிச்சு இங்கிருந்து போயாகணும். <laughs> Thank you mister வை, இதை நான் வாங்கிக்கிறேன். ம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த கேஸ்ல உங்க மேல எந்த தப்பும் இல்லைன்றத நான் நிரூபிப்பேன். ஏன்னா நான் உங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டா இருப்பேன், யாரும் உங்களை கஷ்டப்படுத்த விட மாட்டேன். ஏன்னா நான் உங்களை விரும்புறேன், நான் உங்களை பாதுகாப்பேன். நான் இருக்கும் போது யாரை நீ எப்படிடா பாதுகாப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கரெக்டா அந்த ஸ்பாட்டுக்கு வந்துருவாரு. முதல்ல உன்னோட பூவை நீ பொடி, நீ என்னடா அவளை பாதுகாக்கிறது? She is my control, அவ என்னோட ப்ராடக்ட் அண்ட் ப்ராடக்ட், உன் வேலையை நீ பாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போயிடுவாரு. அதோட இந்த எபிசோட் முடியுது. We will meet again. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.